Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் இப்போ உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க, உங்கள் மேலே love இல்லை, உங்கள் மேலே இன்ட்ரெஸ்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, உங்களை வெறுத்து போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை செஞ்சீங்க அப்படின்னா அந்த பர்சன் உங்கள் மேலே ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக காதலிப்பாங்க. உங்களை பற்றின எண்ணங்கள் அவங்களுக்கு அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் எப்படி அவங்க ஸ்டார்டிங்கில் உங்ககிட்ட ரொம்ப அன்பாக நடந்துக்கிட்டாங்களோ, அவங்களுடைய லவ்வை எப்படி உங்ககிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாங்களோ அதே லவ்வை திரும்ப உங்களுக்கு காமிப்பாங்க. ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தட் தான் இது. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து relationship இல் இருக்கிறவங்க மட்டும்தான் பயன்படுத்தணும். ஒன் சைடு லவ்வில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் தாராளமாக பயன்படுத்தலாம். நீங்கள் அவங்கள love பண்ணுறீங்க, ஆனால் அந்த நபருக்கு வேறு ஏதாச்சும் love இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்தக்கூடாது. அவங்க சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஸ்டார்டிங் நீ தான் எனக்கு வேணும், உன்னை தான் நான் மேரேஜ் பண்ணிப்பேன், உன்னை மட்டும்தான் love பண்ணுவேன், இந்த மாதிரி ரொம்ப பாசமாக அன்பாக பேசின நபர் இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. உன்னை நான் மேரேஜ் பண்ணிக்க முடியாது, என் லைஃப்பில் நீ வேணாம், உன்னை நான் வெறுத்துட்டேன், எனக்கு கால் பண்ணாத, மெசேஜ் பண்ணாத, இல்லை பிளாக் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஸ்டார்டிங் இருந்த பர்சன் இப்போ அதே லவ்வை வந்து உங்களுக்கு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நெகட்டிவான ஒரு தாட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த நெகட்டிவ் தாட்டை விட்டு வெளியே வாங்க. ஏன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறப்போ நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, ஒரு விஷயம் கிடைக்காதப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேடாவீங்க. நெகட்டிவ் எண்ணங்கள் தான் உங்களை சுற்றி இருக்கும். நீங்கள் யோசிக்கிறது எல்லாமே ரொம்ப நெகட்டிவாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்டோட நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்கன்னா அந்த எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் முழு மனதோட பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுத்து அவங்க கண்டிப்பாக எங்கிட்ட வருவாங்க, கண்டிப்பாக எங்கிட்ட பேசுவாங்க, அவங்க என்னை மட்டும்தான் love பண்ணுறாங்க, அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் எப்போ நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினைக்க விஷயத்தை வந்து ஈர்ப்பீங்க. நெகட்டிவாக இருந்துட்டு ஒரு சைடு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதுக்கு ரொம்ப அதிகமான ஒரு தாட் வந்து நெகட்டிவாக கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களா அந்த எனர்ஜி தான் உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் நீங்கள் பாசிட்டிவாக பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மேனிஃபெஸ்டேஷன் மட்டும் இல்லை, எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் எடுத்துக்கிட்டாலுமே உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் சரி செஞ்சால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டை பார்க்க முடியும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மெத்தடை எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். ரெட் கலர் பென்னை தவிர்த்து வேறு எந்த பென்னுமே நீங்கள் இதில் பயன்படுத்தக்கூடாது. உங்களுடைய மைண்டு வந்து எப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருக்கோ, எந்த ஒரு விஷயத்துக்கும் டீப்பாக யோசிக்காமல் நெகட்டிவ் இல்லாமல் இருக்கோ அந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. இப்போ நீங்கள் ரொம்ப டிப்ரெஷன்லாம் இருப்பீங்க, ரொம்ப நெகட்டிவாக இருப்பீங்க, இந்த இடத்துல நான் போய் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும், மெத்தடை பண்ணணும் உட்காந்திங்க அப்படின்னா அது உங்களை வேலை செய்யாது. நீங்கள் முதல்ல உங்களை ஃப்ரீ பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலைப்பட்டு இருக்கிறப்போ நீங்கள் செய்கிறப்போ நீங்கள் செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன் கரெக்டாக உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் நீங்கள் எப்போ உங்கள் மைண்டை வந்து ஃப்ரீ பண்ணி வச்சுருக்கீங்களோ அப்போ நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடை நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய இடது கை, அதாவது உங்களுடைய இடது கட்டை விரலுக்கு மேலே இந்த சிம்பிளை வந்து நீங்கள் வரையணும். இந்த சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா லவ்வை வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, உங்களை வேண்டான்னு விலகி போயிட்டாங்க, காதலே இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இதை நீங்கள் கண்டினியூவாக பயன்படுத்திட்டு வரப்போ அந்த நபருக்கு உங்கள் மேலே இருக்க காதல் வந்து இன்னும் அதிகமாக வெளிப்பட்டு அதே காதலை உங்ககிட்ட வெளிக்காட்டுவாங்க. இப்போ உங்களுக்கு வீடியோ இமேஜிலே வரும், பார்த்துக்கோங்க. உங்களுடைய இடது கை, இடது கையுடைய கட்டை விரலுக்கு மேலே இந்த இடத்துல நீங்கள் இந்த சிம்பிளை வரையணும். இந்த சிம்பிள் நீங்கள் வரைகிறப்பவே அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கிட்டே அவங்க இப்போ உங்ககிட்ட ரொம்ப சிரித்து பேசுகிறாங்க, ரொம்ப உங்களை கேர் பண்ணிக்கிறாங்க, எப்படி ஸ்டார்டிங் ரொம்ப லவ் கேர் கொடுத்தாங்களோ அதே இதில் தான் இப்போ உங்ககிட்ட இருக்காங்க அப்படின்னு அவங்கள நினச்சி நினச்சி நீங்கள் அந்த ஒரு சந்தோஷ உணர்வு நிலையை வெளிப்படுத்திட்டு தான் இந்த சிம்பிள் நீங்கள் வரையணும். வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறமா கீழே வந்து இமேஜில் காமிச்சிருக்க மாதிரி அந்த த்ரீ லைன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த இடத்துல வந்து ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால வந்து நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய வலது கட்டை விரலை வந்து இந்த சிம்பிள் மேலே வச்சுட்டு நீங்கள் அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுத்துட்டு இந்த வார்த்தைகளை ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லணும். இன்று நீ என்னை அதிகமாக காதலிக்கிறாய், நான் நேசிப்பது போல் நீ என்னை இருமடங்கு பல மடங்கு அதிகமாகவே என்னை நீ காதலிக்கிறாய். இன்று என் மீது நீ பைத்தியக்காரத்தனமான காதலை என் மீது மட்டுமே வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். இன்று போல் என்றுமே என்னை மட்டுமே நீ அதிகம் நேசிப்பதற்கு மிக்க நன்றி. இந்த வார்த்தைகளை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இதை வந்து ஏதாச்சும் ஒரு பேப்பர்லையோ நோட்லையோ எழுதி வச்சுருங்க. எழுதி வச்சுட்டு இந்த வார்த்தைகளை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லணும். நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளாடி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ஃபீல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த வார்த்தைகளை சொல்ல சொல்ல இந்த வார்த்தைகளுக்கு வந்து பவர் வந்து அதிகமாகும். குறைஞ்சது நீங்கள் அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷமாச்சும் இந்த வார்த்தைகளை ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதை சொல்ல சொல்ல உங்களுக்குள்ளாடி பாசிட்டிவ் எண்ணங்கள் தான் அதிகமாகும். இது ஒரு கட்டளை வாக்கியம் மாதிரி வேலை செய்யும். அந்த நபரை நினச்சி நினச்சி நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா அந்த நபருக்கு உங்களை பற்றின எண்ணங்கள் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். அதாவது அவங்க எப்படி ஸ்டார்டிங்கில் உங்கள் மேலே ரொம்ப அன்பாக பாசமாக இருந்தாங்களோ, அந்த காதலை எப்படி உங்ககிட்ட வெளிப்படுத்தினாங்களோ அதே எண்ணங்கள் வந்து அவங்களுடைய ஆழ் மனதில் இருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். அவங்களுடைய ஆழ்மனம் அவங்களுக்கு அதை உணர்த்த ஆரம்பிக்கும். இந்த அலைவரிசை என்ன ஆகும் அப்படின்னா உங்ககிட்ட ஈஸியாக கொண்டு வந்து சேர்த்துரும் அவங்கள. அவங்களே உங்களை தேடி வந்து பேசுவாங்க.
இப்போ அவங்க மேலே தப்பு இருந்துச்சுன்னா அவங்களே உங்ககிட்ட வந்து மன்னிப்பும் கேட்பாங்க. அந்த நபர் உங்களை பற்றி திங்க் பண்ணவே கூடாதுன்னு இருந்தாலுமே அவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் அதிகமாக தான் ஆரம்பிக்கும். ஏன்னா இங்கேருந்து நீங்கள் உங்களுடைய சிக்னல் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சனுக்கு உங்களுடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப அதிகமாகி அவங்களே வந்து பேசுவாங்க. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அந்த நபர்கிட்ட இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லவே கூடாது. இதை நீங்கள் எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் கண்டினியூவாக இருபத்தி ஒரு நாள் ஃபாலோ பண்ணணும். இந்த சிம்பிளை வந்து நீங்கள் சின்னதாக வரைஞ்சிக்கோங்க உங்கள் கையில். எப்போவுமே உங்கள் கையில் வந்து அந்த சிம்பிள் ஃபுல் டே இருந்தாலும் ஓகே தான், நீங்கள் அழிக்க எதுவுமே கூடாது. இப்போ நான் காலையில் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறேன், அதுக்கப்புறம் யாராச்சும் பார்த்துருவாங்க கையில், இது என்னன்னு கேட்பாங்க அப்படின்னா நீங்கள் அங்கே அழிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு நீங்கள் மார்னிங் டைம் பண்ணாதீங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் இந்த சிம்பிளை வரைஞ்சி முடிச்சுட்டு உடனே அழிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தாட்ல இருந்து நீங்கள் அதை வந்து அழிச்சிட்டீங்க இந்த மாதிரி தான் ஆகும். அதனால தான் நீங்கள் மெத்தடை முடிச்சதுக்கப்புறமா அந்த சிம்பிள் உங்கள் கையிலவே இருக்கட்டும், எத்தனை மணி நேரம் ஆனாலும் சரி அப்படியே இருக்கட்டும். அதுவாக ஆட்டோமேட்டிக்காக அழிஞ்சு போயிடுச்சுன்னா அப்படியே அழிஞ்சு போகட்டும். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஹவர்ஸ் கழித்து நீங்களே அழிச்சிருங்க. உடனே மெத்தடை முடிச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நீங்கள் அழிக்கக்கூடாது. இருபத்தி ஒரு நாள் கண்டினியூவாக இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்போ உங்களுக்குள்ளாடி நிறைய சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு அந்த நபர் மேலே கோவம் இருக்குது, இல்லை வெறுப்பு இருக்குது, அவங்க எப்படி என்கிட்ட பேசிட்டாங்களே, என்னை ஹர்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோகமாக இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாமே உங்களை விட்டு விலகி போகும். அவங்க மேலே நீங்கள் எப்படி அளவுக்கு அதிகமான காதல் வச்சுருந்தீங்களோ அதே காதல் தான் திரும்பவும் உங்ககிட்டையும் வர ஆரம்பிக்கும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.